ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் பதிமூணாம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனந்த் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பாவோட துப்பாக்கி எடுத்து ரூமில் வச்சிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா ரியா கிட்ட வந்து காட்டிடுவாங்க. உடனே ரியா வந்து அந்த துப்பாக்கி நமக்கு எப்போவுமே தேவைப்படும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் எல்லாமே ரொம்ப கிராண்டாக ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா, மீனாட்சி எல்லாருமே வரவங்களுக்கெல்லாம் welcome பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா நினைக்கிறாங்க, நம்ம மட்டும் தீபாவோட ஃபங்க்ஷனுக்கு போகலன்னா கண்டிப்பாக நம்ம மேலே வந்து டவுட் வந்துடும். ஆனால் நம்ம ஃபங்க்ஷனுக்கும் போகணும், ஆனால் அந்த கார்த்திக் கண்ணிலே படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து மதுவுக்கு கால் பண்ணி, மது நான் சொன்ன மாதிரியே பண்ணிடுங்க, இந்த ரியாவுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃபையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க, கண்டிப்பாக எல்லார் முன்னாடியுமே நீங்கள் வந்து அந்த உண்மையை சொல்லணும், அப்போ தான் அந்த ரியாவை கையும் களவுமாக பிடிச்சி நம்ம வந்து மாட்டி விடலாம், இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக அவளை துரத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மதுவும் ஓகே கார்த்திக் சார், நான் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன், நான் ரொம்ப அட்வான்ஸாகவே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவோட ஹஸ்பண்ட் மதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அபிராமி அருணாச்சலம் நடக்கிற கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறாங்க. அதை வந்து ரியா வந்து பார்த்துறாங்க. இவன் எதுக்கு அவங்க வந்திருக்கான், ஓஹோ இப்போ தான் எனக்கு விஷயம் புரியுது, கார்த்திக் இவனை வச்சு தான் பிளான் பண்ணியிருக்காங்களா, சே சே போய் போய் இவன்ட்ட போய் அந்த போய் வேலையை கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினைக்கிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை கார்த்தி வந்து இவங்க எல்லாரும் முன்னாடியும் என்னோட ஹஸ்பண்ட் வச்சு உண்மையை சொல்ல சொல்லி ஆனந்த் என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு சதி பண்ணுறாங்களோ, அதெல்லாம் சே சே கொஞ்சம் கூட அது கனவுல கூட நடக்காது, ஏன்னா ஆனந்த் வந்து என் விஷயத்தில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நான் அந்த அளவுக்கு ஆனந்த் வந்து வசியம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் மதுவை போய்த்து பார்க்குறாங்க. எதுக்காக நீ இங்கே வந்த, என்ன வந்து இங்கே எல்லாரும் முன்னாடி மாட்டி விட்டு என்ன பழி வாங்கலாம்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, அது நீ கனவுல கூட நினச்சா கூட கண்டிப்பாக அது நடக்காது. அப்போ உடனே மது கேட்குறாங்க, நீ எதுக்காக வந்து கொதிக்கிற, என்ன வந்து கார்த்திக் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி, அதனால தான் நான் கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். அப்போ உடனே ரியா சொல்கிறாங்க, நீனும் கார்த்தியும் சேர்ந்து போட்ட பிளான்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா, கார்த்தி வந்து என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டான், நீ வந்து எல்லாரும் முன்னாடியும் எல்லா உண்மையும் சொல்லி என்ன வந்து இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு தானே நீ பிளான் பண்ணியிருக்கிற அப்படின்னு மதுவை பார்த்து கேட்குறாங்க ரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா சொல்கிறாங்க, கார்த்தி வந்து இன்வைட் பண்ண நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவியா, நீ மொதல் கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மது கேட்குறாங்க, என்ன கிளம்புன்னு சொல்கிறதுக்கு நீ யார் மொதல், நீ என் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே மது சொல்கிறாங்க, இங்கே பாரு ரியா, நீ என் கூட சேர்ந்து வாழணும்னு நீ என்னைக்கோ முடிவு பண்ணிட்ட, நானும் அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல, ஆனால் வேற ஒரு குடும்பத்தில் போந்து இப்படியெல்லாம் வேற ஒரு பொண்ணோட வாழ்க்கை வந்து நீ கெடுத்துக்கிட்டு இருக்காத, அது உனக்கு நல்லதில்லை, நீ வந்து இதுலேருந்து ஒதுங்கிரு அப்படிங்கிற மாதிரி மது வந்து சொல்கிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா அதை கேட்குற மாதிரி இல்லை, என்னை பற்றி சொல்கிறதுக்கு நீ யார், நான் வந்து ஆனந்த் வந்து சும்மா ஒன்றும் கல்யாணம் பண்ணலை, ஆனந்த் வந்து உயிருக்குறா நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு மது பார்த்தீங்கன்னா ரியாவோட கன்னத்திலே பலார்னு அறையிறாங்க. என்னடி இப்படி சொல்கிற, மொத மொதல் நீ கல்யாணம் பண்ணுனது என்ன தான், அதுக்கப்புறம் வந்தது தான் ஆனந்தெல்லாம், நீ வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் ஆனந்த கல்யாணம் பண்ணியிருக்க, எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து நல்லாவே தெரியும், ஒரு வேளை வந்து உனக்கு அந்த பணம் நீ நினச்ச காரியம் மட்டும் நடக்கல, நீ ஆனந்த கொள்கிற அளவுக்கு கூட துணிஞ்சிருவ, ஏன்னா அப்படிப்பட்ட ஆள் நீ, உன்னைய பற்றி எனக்கு ஏ டு இசட் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி மது வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா சொல்கிறாங்க, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மது வந்து கையில் வந்து ஸ்ப்ரே ஒன்று வச்சிருக்காங்க. அதை வந்து ரியாவோட மூஞ்சில் அடிச்சிடறாங்க. பார்த்தீங்கன்னா அடிச்சதோட ரியா வந்து ரொம்பவே மயக்கம் போட்டாங்க, கீழே விழுந்துடுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து மது வந்து ரியாவை கைத்தாங்களாக தூக்கிக்கிட்டு தனியாக ஒரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே அழைச்சி கொண்டு போய் கை கை காலெல்லாம் கட்டி போட்டுட்டு ரியாவோட மூஞ்சில தண்ணியை தெளித்து ரியாவை கிளப்புறாங்க. இப்போ ரியா உடனே முழிச்ச உடனே என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, இது மட்டும் என்னோட ஹஸ்பண்ட் ஆனதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன். நான் வந்து அங்கே மேரேஜ் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு கரெக்டான டயத்துக்கு போகணும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன மது அவுத்து விடு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து மது கிட்டே கேட்குறாங்க. அப்போ உடனே மது சொல்கிறாங்க, இப்போ மட்டும் நான் கேட்கறதுக்கெல்லாம் நீ உண்மையை சொல்லலைன்னா உன்னை இங்கேயே குத்தி போட்டுட்டு நான் இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவேன், இதுக்கப்புறம் நீ ஜென்மத்துக்கும் நீ உயிரோடையே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மது வந்து மிரட்டுறாங்க. நீ தான் ஆனந்தை வந்து சொத்துக்காக கல்யாணம் பண்ணின, ரெண்டு பிள்ளைய வேறு அபாசன் பண்ணிட்டு வந்திருக்க, அதுக்கு முன்னாடி நீ என்ன மேரேஜ் பண்ணியிருக்க அப்படிங்கிற எல்லா உண்மையுமே ஒத்துக்க. நான் எல்லாத்தையுமே வீடியோவை ஆதாரமாக எடுத்து அதை கொண்டு போய் கார்த்திக்கிட்டே அங்கே இருக்கவங்க எல்லார்ட்டையுமே நான் காட்டணும். இதை ஒத்துக்கலைன்னா கண்டிப்பாக நான் உன்னை இங்கேயே குத்தி கொண்டு போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி கத்தி வச்சு மிரட்டுறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே ரியா சொல்கிறாங்க, எத்தனை வாட்டிட உங்ககிட்ட சொல்கிறது, நீ எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் என்னை உண்மையை சொல்ல முடியாது, நீ என்னை குத்தியே போட்டாலும் நான் உண்மையை சொல்ல மாட்டேன், உன்னால் முடிஞ்சால் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் நீ கண்டிப்பாக என்னை கொல்ல மாட்டேன்னு தெரியும் அப்படின்னு ரியா வந்து மதுவை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மது சொல்கிறாங்க, எப்போ நீ என்னை வாழ்க்கையிலேருந்து தூக்கி வீசிட்டு போனியோ அன்னைக்கே நான் உன்னை கொண்டு வரலாம்னு தான் முடிவு பண்ணேன். ஆனால் இப்போ அதுக்கு கரெக்டான சந்தர்ப்பம் கிடச்சிக்கிட்டு நீ மட்டும் இந்த உண்மையை சொல்லலைன்னா உண்மையிலேயே நான் உன்னை குத்தி போட்டுட்டு போயிருவேன், நான் ஜெயிலுக்கே போனாலும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி நான் கொஞ்சம் கூட தயங்க மாட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து கேட்க பக்கன்னு சிரிக்கிறாங்க, உன்னால் வந்து என்னை எதுவுமே பண்ண முடியாது, என்னோட கால் தூசி கூட நீ சம இல்லை அப்படிங்கிற மாதிரி ரியா சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து யாருக்கும் தெரியாமல் ஆனந்தோட துப்பாக்கி வந்து எடுத்து மறைச்சி வச்சிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரியா வந்து துப்பாக்கி எடுக்கிறாங்க. பின்னாடி வச்சிருந்ததை துப்பாக்கி எடுத்ததை பார்த்ததோட மது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்போ உடனே மது என்ன பண்ணுறாங்கன்னா கையில் வச்சிருந்த கத்தியை வந்து கீழே போட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து மதுவை மிரட்டுறாங்க, இப்போ மட்டும் நீ என் கட்டை அவுத்துடலைன்னா உன்னை இங்கேயே சுட்டு போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. மது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே ரியா சொல்கிறாங்க, என்னடா நான் பார்க்குறேன், நீ எட்டு அடி பாஞ்சியானா நான் பதினாறு அடி பாய்வேண்டா, நீ கேடினா நான் உன்னை விட கேடிடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரியா வந்து ரொம்பவே டயலாக்லாம் விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா சொல்கிறாங்க, என்னைக்கு நான் உன்னை விட்டுட்டு வந்தேனோ அன்னைக்கே உன்னை போட்டு தள்ளியிருக்கேன்டா, நான் கூட சே சாதாரணமாக உன்னை விட்டுட்டேன், ஆனால் நீ இந்த அளவுக்கு வந்து என் முன்னாடி நீ மிரட்டிக்கிட்டு நிற்கிறியல்ல, உன்னை மொதல் கொண்டாதான்டா என் ஆத்திரம் அடங்கும், உன்னை இப்படியே என் வாழ்க்கையிலேருந்து விட்டு வச்சானா நீ மறுபடியும் நம்ம பழி வாங்குறதுக்கு நீ துடிச்சிக்கிட்டே இருப்ப, அதனால் வந்து அடித்த பாம்பை வந்து என்றைக்குமே விட்டுட்டு போகிறது தப்பு, அது திரும்ப வந்து நம்மள தான் கொத்த வரும், அது மாதிரி தான் உன் கதையும், உன்னை வந்து இன்றைக்கே நான் முடிச்சு தள்ள போகிறேன், நான் வந்து அந்த மீனாட்சி கொல்லலாம்னு தான் துப்பாக்கி எடுத்துருந்தேன், ஆனால் இப்போ உனக்கு வந்து யூஸ் ஆகுது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு மது வந்து ஷூட் பண்ணிடுறாங்க. மது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சுருண்டு விழுந்துடுறாங்க. அப்போ உடனே ரியா பார்த்து மதுவை பார்க்குறாங்க, உயிர் இருக்குதா இல்லையான்னு. மதுவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மூச்சு பேச்சுமே இல்லை. சே சே நீ பாட்டுக்கு சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருந்தியே, இப்படி அநியாயமாக வந்து என்கிட்ட வந்து செத்து போய்த்தியே அப்படின்னு சொல்லிட்டு மது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பொட்டிக்குள்ளே வச்சு மூடிட்டு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு ரியா வந்து கிளம்புறாங்க அந்த கண்ணை எடுத்துக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா மது என்ன பண்ணுறாங்கன்னா அரை உயிரோட கிடக்குறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா மது வந்து எங்கே பார்த்தாலுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து இங்கே தானே இருக்கான்னு சொன்னாங்க, எங்கே போயிருந்தாங்க அப்படின்ட்டு எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அபிராமியை ரெடி பண்ணுறாங்க. அருணாச்சலமுமே கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா மதுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரிங் மட்டும் போகுது, ஆனால் கார் மது வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்போ உடனே கார்த்திக் வந்து டவுட் வந்துடுது, மது வந்து இங்கே தானே இருக்கான்னு சொன்னாங்க, என்ன ரிங் மட்டும் போகுது ஃபோன் எடுக்கவே இல்லையே அப்படின்ட்டு கால் பண்ணிக்கிட்டே எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரியா என்ன பண்ணுறாங்கன்னா மதுவை சுட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அந்த மேரேஜ் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து ரியா பார்க்குறாங்க. இப்போ மூஞ்சே சரியில்லையே, என்னமோ இன்னைக்கு ஒரு மாற்றமாக இருக்காளே, என்னவா இருக்கா அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கு வந்து ரியா மேலே வந்து டவுட் வந்துடுது.
அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து யாருக்கும் தெரியாமல் அவங்க பின்னாடி வந்து கண்ணை சொருகி வச்சிருப்பாங்க. அதை வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துருவாங்க. என்னது ரியா பின்னாடி ஏதோ ஒரு துப்பாக்கி மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிட்ட போய்ட்டு பாங்க பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரியாவோட பின்னாடி வந்து கன்று இருக்கும். அதை பார்த்துட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்ப ஷாக்காயிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி என்ன ரியா வளைச்சு கொண்டு போய் ரூமில் கடத்தி வச்சு உண்மையெல்லாம் வாங்கிக்கிட்டு விடுவான்னு சொன்னாங்களே, எப்படி ரியா வந்து இப்போ உயிரோட வந்தா, என்ன நடந்திருக்கும், மது வேற ஃபோன் மட்டும் போகுது, மது ஆளையே காணுமே அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வந்துடுது. ரியா பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. என்னடா என்னை கட்டி போட்டு உண்மையெல்லாம் வாங்கிடலாம்னு பார்த்தீங்களா, உன்னோட மதுவை போய் பாரு, அவனுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டிருக்குதுன்னு அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு கார்த்திகை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. என்னடா இவ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்களே, மதுவுக்கு ஃபோன் மட்டும் போகுது, ஆனால் மது ஆளே காணுமே, ஒருவேளை இவ எதுவும் பண்ணியிருப்பாளா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து ரியா மேலே டவுட் வந்துடுது. ரியா பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட போய்த்து பேசுவாங்க. என்னடா கட்டி போட்டிருந்தோம் எப்படி உயிரோட வந்தாலேன்னு பார்க்குறியா, என்ன அடித்து எல்லா உண்மையும் கறந்துடலாம்னு பார்த்தீங்களா, அது எதுவுமே நடக்காது, கண்டிப்பாக பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்கள் பாட்டியும் வந்துடுவா, நானும் ஆனந்தும் தான் அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம், இதுதான் நடக்கும், நீ என்ன நினச்சேன்னு எனக்கு தெரியும், என்னை கொண்டு போய் என்னோட ஹஸ்பண்டை வச்சு மிரட்டி என் வாயிலேருந்து எல்லா உண்மையுமே வாங்கி அதை எல்லாரும் முன்னாடி போட்டு காட்டி என்னை அசிங்கப்படுத்தலாம்னு தானே நினச்சேன், அது நீ நினைக்கிற மாதிரி என்றைக்குமே நடக்காது, கண்டிப்பாக எங்கள் அத்தை மாமா காலில் விழுந்து நானும் ஆனந்தம் தான் அதை ஆசீர்வாதம் வாங்குவோம், அதை நீ தீபா மீனாட்சி எல்லாருமே அதை பார்க்க தான் போகிறீங்க, இது கொஞ்சம் நேரத்தில் நடக்குதானே இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு கார்த்திகிட்ட சொல்லிட்டு ரியா இங்கேருந்து ரொம்பவே கெத்தாக மாசாக போகிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா போய்த்து ரியா வந்து கண் வச்சிருப்பாங்க. அதை வந்து ஐஸ்வர்யா பார்த்தாராங்க. அப்போ உடனே ரியா கிட்ட போய்த்து கேட்குறாங்க, என்ன ரியா கண்ணெல்லாம் வச்சிருக்க அப்படின்னு. அதை கேட்டதோட ரியா வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்னு, அதான் பின்னாடி வச்சிருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. சரி உங்களுக்கு தெரிஞ்சு போய்த்தா, இதுக்கப்புறம் உண்மை உண்மையை வந்து உங்ககிட்ட மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு வேளை இந்த ஃபங்க்ஷனில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மீனாட்சியை போட்டு தள்ளலாம் தான் நான் வந்து இந்த கண்ணை எடுத்துகிட்டு வந்தேன், இது வேறு யாரும் கண்ணு இல்லை, நம்ம மாமாவோட கண் தான் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. என்ன ரியா அந்த அளவுக்கு நீ இறங்கிட்ட, உன்னோட வாழ்க்கைக்காக நீ மீனாட்சி கூட கொல்ற அளவுக்கு போய்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணினதை விட நான் ரொம்ப மோசமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா கேட்குறாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னியே, இதுக்கு தானா, உங்ககிட்ட மட்டும் நான் ஹெல்ப் பண்ணியிருந்தேன்னா நான் நிரந்தரமாக ஜெயிலில் தான் போய் கம்பி வேண்டியிருக்கணும், இனிமும் உன் சகவாசமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. ரியாவை பார்த்து ஐஸ்வர்யா வந்து அப்படி சொன்னதோட ரியாவுக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துடுது. போடி போ, உன் கதையை நான் கொஞ்ச நாளில் முடிச்சிடுறேன், ஃபஸ்ட்டு நான் மீனாட்சி கதையை முடிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் வந்து உன் கதையை முடிக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த சொத்தை முழுக எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்பவே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுவுக்கு கால் பண்ணிட்டு கார்த்தி வந்து எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. பார்த்தீங்கன்னா ரிங் மட்டும் போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்குள்ளார வந்து சத்தம் போயிட்டு இருக்குது. அப்போ உடனே கார்த்திக் வித்து பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இரும்பு பொட்டிக்குள்ளார வந்து அந்த சத்தம் கேட்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா மது பார்த்தீங்கன்னா ரத்த வெள்ளத்தில் உள்ளே கிடக்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்குறாங்க, மது உங்களுக்கு என்னாச்சு, உங்களை யார் ஷூட் பண்ணது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மது பார்த்தீங்கன்னா மயக்க நிலையில் கிடக்குறாங்க. மதுவுக்கு பார்த்தீங்கன்னா வயத்தில் வந்து ரியா வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து மது அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுவாங்க. உடனே கார்த்தி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் மது வந்து அட்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து மேரேஜ் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மதுவோட ஃபோனை வந்து கார்த்தி வந்து வச்சிருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரியா பேசினது, ரியா வந்து கண்ணால் ஷூட் பண்ணது எல்லாமே அதில் வந்து வீடியோவாக ரெக்கார்ட் ஆகிருக்கும். இது ஒரு ஆதாரம் போதும், கண்டிப்பாக அந்த ரியா வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நினச்சிக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனில் வந்து இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து பேசுவாங்க, கார்த்திக் சார் எங்கே போனீங்க, எவ்வளோ நேரமும் உங்களை தேடுறது, பாட்டி வேறு வந்துட்டாங்க, அந்த ரியாவை பற்றி யார் என்னென்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது, ஆசீர்வாதம் வாங்கும்போது கண்டிப்பாக ஆனந்துக்கு ஆனந்து கூட சேர்ந்து மீனாட்சி அக்கா தான் காலையில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், அந்த ரியாவை வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொன்னீங்களா, அதுக்கான சதியெல்லாம் பிளான்லாம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, ரியா கொஞ்சம் பொறுமையாக வேறு, ஏற்கனவே இங்கே பல பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ தான் நான் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதோட என்ன கார்த்திக் சார் என்னாச்சு, எதுவும் ரொம்ப பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. வேறு ஒன்றும் இல்லை, அந்த ரியா வந்து அவனோட ஹஸ்பண்ட் வந்து கன்னை எடுத்து சுட்டுட்டா, ரியாவுக்கு ஏது கண்ணு அப்படிங்கிற மாதிரி தீபா கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, எனக்கு அதான் தெரியலை தீபா, ஆனால் அந்த ரியாவுக்கு வந்து எப்படி துப்பாக்கி கிடச்சிச்சு அப்படிங்கிற எந்த விஷயமே தெரியலை. ஆனால் ரியா வந்து கண்ணெடுத்து மதுவை ஷூட் பண்ணினது எல்லாமே வீடியோ ரெக்கார்டாக ஆதாரமாக நம்மள்ட்ட இருக்குது, இது ஒன்று போதும், கண்டிப்பாக அந்த ரியா வந்து வீட்டை விட்டு துரத்த அப்படிங்கிற மாதிரி தீபா கிட்ட வந்து கார்த்திக் சொல்கிறாங்க. தீபாவுமே அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போனா கார்த்திக் சார் எல்லாரும் முன்னாடியுமே இந்த வீடியோ ஆதாரத்தை போட்டு காமிச்சு ரியா மூஞ்சில் வந்து கரியை பூசி எல்லாரும் முன்னாடியும் கழுத்தை பிடிச்சி தள்ளணும், ஆனந்த மாமா கூட சேர்ந்து நம்ம மீனாட்சி அண்ணி தான் அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அவங்களோட ஃப்ரெண்டு போலீஸ் சரவணாக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த வீடியோ ஆதாரத்தை எல்லாத்தையுமே அவங்க மொபைலில் சென்ட் பண்ணுறாங்க. அந்த ரியா வந்து மது வந்து சுட்டுட்டாங்க சார், அதுக்குள்ள ஆதாரம் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணா போலீஸும் மப்டியில் கிளம்பி கரெக்டாக ஃபங்க்ஷன் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. கார்த்தி நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இந்த ஒரு ஆதாரம் போதும், கண்டிப்பாக நிரந்தரமாக அந்த ரியா வந்து ஜெயிலே கம்பி என்ன வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சரவணா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு அருணாச்சலத்துக்கு எல்லாருமே விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து மீனாட்சி, மைதிலி, தீபா, ஐஸ்வர்யா எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரவணா போய்த்து ரியா வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ உடனே ஆனந்த் கேட்குறாங்க, எதுக்காக என்னை பொண்டாட்டியை அரெஸ்ட் பண்ணுறீங்க, என்ன காரணத்தோட நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உன் பொண்டாட்டி வந்து ஒரு கொலை பண்ணியிருக்கா, அதுக்கு பின்னாடி நிறைய உண்மை ஒளிஞ்சிருக்குது, அது தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சரவணா. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி வந்து காலையிலேருந்து இங்கே தான் இருக்கிறா, இந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட அவள் போகல, அப்புறம் எப்படி வந்து அவள் வந்து யாரையோ கொன்னான்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே எங்ககிட்ட ஆதாரம் இருக்கா ஆனந்த், கொஞ்சம் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரவணா பார்த்தீங்கன்னா அந்த மொபைலில் வந்து ரியா வந்து மது வந்து சுட்டது, நான் சொத்துக்காக தான் அந்த குடும்பத்தை வந்து கார்த்திக் வந்து அடைய வந்திருக்கிறேன், ரெண்டு குழந்தை வந்து அபாசன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு எல்லா உண்மையுமே சொல்லியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அது வந்து வீடியோவில் வந்து எல்லாமே ஒரு ஆதாரமாக இருக்கும். அதை எல்லாத்தையுமே ஆனந்த்கிட்ட வந்து சரவணா வந்து காட்டுவாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் பார்த்தீங்கன்னா செமையாக சக்காயிருவாங்க. அப்போ உடனே ஆனந்த் கேட்பாங்க, ரியாவை பற்றி, ரியா நீ என்ன பண்ணி வச்சிருக்க, இதெல்லாம் என்னது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா சொல்லுவாங்க, ஆனந்த் இது சத்தியமாக நான் இல்லை ஆனந்த், அந்த கார்த்தி வந்து ஏதோ சதி பண்ணுறாங்க, உண்மையிலே இது நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து அந்த இடத்துல ரொம்ப நாடகம் ஆடுவாங்க. அப்போ உடனே ஆனந்த் கேட்பாங்க, நீ இல்லைன்னா அந்த வீடியோவில் இருக்கிற ஆதாரம்லாம் யார் இது, இதெல்லாம் உன்னோட மூஞ்சி தானே, அந்த கண்ணால் ஷூட் பண்ணுறது யார், இது நீ தானே அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து ரியாவை பார்த்து கேட்பாங்க. ரியா வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியாமல் பதட்டத்தில் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ரியா கேட்பாங்க, ஆனந்த் என்னக்கிட்ட எது துப்பாக்கி, நான் எந்த துப்பாக்கி எடுத்து சுட போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் நினச்சி பார்ப்பாங்க, நம்ம வந்து அப்பா துப்பாக்கி வந்து இங்கே இருக்கிறதா ரியா கிட்ட வந்து சொன்னமே, ஒருவேளை அந்த துப்பாக்கி எடுத்து போய் எதுவும் சுற்றுப்பாளா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆனந்த் பார்த்தீங்கன்னா நேராக அவங்க ரூமுக்கு போய்ட்டு தேடி பார்ப்பாங்க, அந்த துப்பாக்கி இருக்குதான்னு. பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி வந்து அங்கே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து செம கோவத்தோட வந்து ரியா கன்னத்திலே பலார் பலார் அறைவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, அந்த ரியா வந்து துப்பாக்கி வந்து பின்னாடி தான் ஒளிச்சு வச்சிருக்கா, அவளை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து ஐஸ்வர்யா முறைச்சிக்கிட்டே, என் கூட சேர்ந்து இவ்வளோ சதி திட்டம் திட்டிட்டு திடீர்னு என்னையே பழி வாங்குற பத்தியா, உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன்டி, கண்டிப்பாக உன்னை பழி வாங்காமே நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டே போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரவணா இன்ஸ்பெக்டர் வந்து ரியாவை அரெஸ்ட் பண்ணி அழைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க.